என் செல்ல குழந்தையே, தேய்பிறை சஷ்டியினுடைய நாளில் உன் தாயானவள் உன்னுடைய ஜாதகத்தை கணித்து கொண்டு வந்திருக்கின்றேன். கட்டங்கள் என்ன சொல்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்காக எப்பொழுதும் நான் இருக்கின்ற இந்த நேரத்தை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ளும் பட்சத்தில் உன்னை சுற்றி நடக்கும் எல்லாவற்றையும் நான் உனக்கு என்னவென்று சரியாக உன் முன்னால் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். எவ்வளவோ துன்பங்களை எல்லாம் கடந்து விட்ட பிறகு இந்த வாழ்க்கையை ஒரு வழியாக நாம் வாழத்தான் வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வந்துவிட்ட பிறகும் கூட ஏதோ ஒன்று நமக்கு மனக்குழப்பத்தையே தந்து கொண்டிருக்கின்றது. அதனால் என் பிள்ளை என்ன செய்ய நினைக்கிறது? உடனடியாக ஜாதகத்தை கையில் எடுத்துக்கொண்டு நாம் பார்த்துவிட்டு வந்து விடலாம். நம் ஜாதகத்தில் இப்பொழுது நேரம் சரியாக இருக்கிறதா இல்லையா, நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை எல்லாம் தெரிந்து கொள்ள என் பிள்ளைக்கு மனது மிகவும் ஆவலாக இருக்கின்றது. அதனால் என் பிள்ளை எதையாவது தெரிந்து கொள்ள முயற்சி செய்து நீ அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்கின்ற நேரம் நானே உனக்கு அதனை கணித்து என்னவென்று சொல்ல வந்து விட்டேன். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நான் உனக்கு சொல்ல வந்து விட்டேன். உன்னோடு உன் தாயானவள் எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த நேரம் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியென புரிந்து கொள்ள வேண்டும். எதுவானாலும் நான் உனக்கென ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த நேரம் நீ உனக்கான கதையை தேடி வேறு யாரிடமும் செல்லாதே. ஏனென்றால் அவரவர் தன்னுடைய சம்பாத்தியத்திற்கு தகுந்தாற் போல எதையாவது சொல்லி வைத்து விடுகிறார்கள். அதற்காக இவர்களை பார்க்கவே கூடாது என்று நான் சொல்லவில்லை. ஒரு நல்ல நாள் குறிப்பதற்கு, ஒரு நல்ல செயலை செய்ய தொடங்குவதற்கு, உன் வீட்டில் நடக்கின்ற விஷயங்களுக்கு நீ சந்தோஷமான நேரத்தை குறிப்பதற்கு என்று செல்லலாம். ஆனால் அதே நேரம் இது நடப்பதற்கு நாம் என்ன செய்யலாம், இந்த காரியத்தை எனக்கு நிறைவேற்றுவதற்கு நான் என்ன செய்யலாம் என்று கேட்பாயானால் அவர்கள் உனக்கு பணச்செலவை இழுத்து விட்டு விடுவார்கள். பணச்செலவை இழுத்து விடுகிறார் என்றால் நிச்சயமாக அவர்கள் அவர்களுக்கான தேவைகளை நிறைவேற்றி கொள்ளத்தான் இதை செய்கிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் பரிகாரம் உண்டு. எல்லா விஷயங்களுக்கும் பரிகாரம் இருக்கிறது என்பது நிஜம்தான். ஆனால் அந்த பரிகாரம் என்பது நீ தெய்வத்தின் மனதை குளிர வைத்தால் அது உனக்கு நடந்துவிடும் என்பதுதானே உண்மை.
தெய்வத்தினுடைய அன்பை நீ ஏற்றுக்கொண்டால் அது நடக்கும் என்பதுதானே உண்மை. இப்படியாக உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள நினைக்கும் இந்த நேரம் எல்லாவற்றையுமே நீ நிச்சயமாக தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த நேரங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உனக்கென்று நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ அதி அற்புதமாக என்னவென்று உணர்ந்திட வேண்டும். எல்லாவற்றிற்கும் மாற்றாக இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கையை தரும் பொருட்டு நான் நிச்சயமாக உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். நீ பெரிதாகவெல்லாம் எதையும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. உனக்கான நன்மைகளை எடுத்துச் சொல்ல நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இந்த இடத்தில் நீ விரும்பியதை எல்லாம் நிச்சயமாக நீ என்னவென்று பெற்றுக்கொள்வாய். இந்த இடத்தில் உன்னுடைய தேவைகளை எல்லாம் என் பிள்ளை நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து கொள்வாய். எல்லாவற்றிற்கும் சாட்சியாக நிற்கும் உன் தெய்வம் இந்த வராகி நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் இனி ஏங்கி நிற்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை புரிந்து கொள். எதற்காகவும் மனம் வருத்தம் கொண்டு நிற்க வேண்டும் என்ற அவசியம் உனக்கில்லை என்பதனை நீ புரிந்து கொள். வாழ்க்கை தடுமாற்றத்தை தரும் பொழுதெல்லாம் தடுமாறாமல் எந்த ஒரு பிள்ளை நிற்கிறதோ அந்த பிள்ளைக்கு தன் எதிர்காலம் என்னவென்று நன்கு தெரிந்திருக்கிறது என்று அர்த்தம். என்றிருந்தாலும் நம் வெற்றி நமக்கு கிடைக்கும் என்பது அந்த பிள்ளை உணர்ந்திருக்கிறது என்று அர்த்தம். யாரையும் தேடிச் செல்ல வேண்டும் என்று நினைக்காமல் எந்த ஒரு விஷயங்களிலும் தான் விரும்பியதை தான் விரும்பியது போலவே ஒருவரால் அடைய முடியும். அது அவர்களினுடைய நம்பிக்கையினால் மட்டும்தான். அதுபோலத்தான் இப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையிலும் பல நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்கி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையிலும் பல நல்ல காரியங்கள் எல்லாமும் அரங்கேற தொடங்கி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உண்மை எது பொய் எது என்பதனை அறிந்து கொள்ள முடியாமல் நீ தவித்த தவிப்புகள் எல்லாமும் போதும். இனி உனக்காக நான் கொண்டு வந்து தரும் எல்லா சூழ்நிலைகளையும் நீ தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. எத்தனை துன்பங்களை தாண்டி இருக்கிறோம், எத்தனை சோதனைகளை நாம் கடந்திருக்கிறோம், எத்தனை பிரச்சனைகளை எல்லாம் பார்த்து வளர்ந்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது என் பிள்ளைக்கு இதுவெல்லாம் ஒரு கஷ்டமா?
இதுவெல்லாம் ஒரு சோதனையா? நிச்சயமாக கிடையாது. இதையெல்லாம் தாண்டி வரக்கூடிய மனப்பக்குவம் உனக்குள் இருக்கின்றது. இதையெல்லாம் கடந்து வரும் திறமை உனக்குள் இருக்கின்றது. நான் சொல்வதை என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்டுவிட்ட பிறகு உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களுக்கெல்லாம் சரியான பதிலை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு என்ன சொல்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த நொடி நான் இருப்பது போல இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்காக நடத்தக்கூடிய உண்மைகளை நீ நிச்சயமாக நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். உணராத காலங்கள் எல்லாவற்றையும் உனக்கு சரியாகவே சொல்லிக் கொடுக்கட்டும். இனிமேல் நீ இழந்ததை எல்லாம் எண்ணி கலங்கிடாமல் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நான் முன்னின்று தரக்கூடிய நேரம் கைகூடி வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள். சரி அம்மா, நீ வளவளவென்று பேசிக்கொண்டிருக்காதே. அப்படி என்னதான் இருக்கிறது என்னுடைய ஜாதகத்தில் என்று நீ கேட்கிறாய் அல்லவா? உன் கட்டங்கள் எல்லாமும் என்ன சொல்கிறது என்று என் பிள்ளை நீ கேட்கிறாய் அல்லவா? நிச்சயமாக சொல்லிவிடத்தானே உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். இதையெல்லாம் என்னவென்று உனக்கு புரிய வைக்கத்தானே நான் வந்திருக்கின்றேன். எல்லாமுமாக நீ எதை எதையோ எண்ணி வருந்தியதற்கெல்லாம் சேர்த்து வைத்த ஒரு மாற்றத்தை நான் மனநிறைவோடு உனக்கு கொடுக்க வருகின்றேன். மனமகிழ்ச்சியோடு உனக்கு நான் அதை தந்துவிட வருகின்றேன். இத்தனையிலும் நாம் மீண்டும் மீண்டும் நமக்கானதை பெற்றுக்கொண்டு நாம் விரும்பியதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டும் வாழ வேண்டும். ஆனால் உன்னுடைய ஜாதகத்தில் என்ன இருக்கிறது தெரியுமா? உன்னை பற்றி அது என்ன சொல்கிறது தெரியுமா? என் குழந்தையே, ஆரம்பத்தில் வாழ்க்கை பல தடுமாற்றங்களை கண்டிருந்தாலுமே இடையில் உனக்கு பல புரிதல்கள் இந்த வாழ்க்கையில் கிடைத்து கொண்டிருந்தது என்பது உண்மை. இடையில் நீ விரும்பிய பல விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு தந்து கொண்டிருந்தது என்பது உண்மை. இதையெல்லாமுமே உனக்கு புரிய வைக்கும் பொருட்டு உனக்கானவற்றை நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வந்து உனக்கு தந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. ஏற்றுக்கொள்ளும்படி எல்லாமுமே உனக்கு நடந்திருந்தாலுமே எதையுமே ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் என் பிள்ளைக்கு வந்துவிடவில்லை. உன்னை எப்பொழுதுமே நான் இருந்து முழுமைப்படுத்தும் நேரம் இனி அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியையும் நீ நிச்சயமாக பெற்றுவிடத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் பிள்ளையே, உடனிருக்கும் சூழ்ச்சிகள் அதிகம். உடனிருந்து கொண்டே உனக்கு துன்பங்களை கொடுக்கின்றவர்கள் ஏராளம். வேண்டும் என்றே உன்னுடைய வாழ்க்கையை பதம் பார்க்கின்றவர்கள் இங்கு ஏராளம். நீ எவ்வளவுதான் வாழ்க்கையில் யோசித்து கொண்டிருந்தாலும் உன்னை சுற்றி வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே நீ என்னவென்று புரிந்து கொள்ள முடியாமல், ஏதுவென்று தெரிந்து கொள்ள முடியாமல் நீ வேதனைப்பட்டது எல்லாமும் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கையின் வெளிச்சத்தை கொடுத்திருக்கிறது. இதையெல்லாம் என் பிள்ளை நீ கண்கூடாக காண தொடங்கி இருக்கிறாய். இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உணரத் தொடங்கி இருக்கிறாய். உனக்காக நான் வருகின்ற நேரம் உனக்கு எல்லாவற்றிலும் தெளிவுகள் கிடைக்க வேண்டும். எல்லாவற்றிலும் நீ விரும்பியது போல உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ நினைத்த நேரங்களில் எல்லாம் வேண்டும் என்றே உனக்கு சூழ்ச்சிகளினால் அத்தனையையும் கிடைக்க விடாமல் செய்த மனிதர்கள் இங்கு ஏராளம். சூழ்ச்சிகளால் எதையுமே உனக்கு நடத்த விடாமல் தடுத்தவர்கள் இங்கு ஏராளம். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு வாழ வேண்டிய நேரத்தை நீ சரியாக கணித்து விட வேண்டும். என்னவென்று புரிந்து கொண்டு நீ ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரத்தை நீ சட்டென்று உணர வேண்டும். இதற்கான கால நேரமும் இதற்கான சரியான புரிதலும் உனக்கு கிடைக்க தொடங்கி இருக்கிறது. உன்னை சுற்றி நான் இருக்கும் பொழுது நீ அத்தனையிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய மாற்றங்களை தேடி தேடி அலைந்து கொண்டிருந்தாய். இப்பொழுது எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு உனக்கான வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு வாழ தயாராகி விட்டாய் என்றால் அதுதான் இப்பொழுது உனக்கான கட்டத்தில் இருக்கின்ற ஒரு அதிர்ஷ்டம் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு நல்லது நடக்க வேண்டும், உனக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் பெருக வேண்டும் என்று உன்னை சுற்றி நினைக்க யாரும் இல்லை. ஆனால் உன் மீது அன்பு கொண்ட சில உறவுகளும் உன்னோடு தான் இருக்கிறார்கள். உன் மீது அன்பு கொண்ட சில உறவுகளும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தொடரத்தான் செய்கிறார்கள். இவர்களை யார் என்று நீ வேண்டுமானால் அறியாமல் இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு உன்னை நன்றாக தெரியும். அவர்கள் உன்னை பற்றி நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். எந்த நேரத்தில் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்து புரிந்து அதனை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடக்கும் நன்மைகளுக்கு நீ எப்பொழுதும் சரியான எண்ணம் கொண்டு சரியான புரிதல் கொண்டு நீ நம்பிக்கையோடு உனக்கான நேரத்தை செலவிட்டு கொண்டே இரு. உனக்கு எப்பொழுதும் நடக்கும் நன்மைகளை நான் உன்னோடு இருந்து உன்னை வழிநடத்த பயன்படுத்துகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகி சொல்லச் சொல்ல உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒளிவட்டம் என்னவென்று உனக்கு புரிகிறதா? என் பிள்ளையே, நேரம் சரியாக இருக்கிறது என்று உன் அம்மா மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். சுற்றி இருப்பவர்கள் உன்னுடைய மனதிற்குள் வேதனைகளையும் துன்பங்களையும் அதிகமாக தந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் உனக்குள் தருகின்ற இந்த விஷயங்களினால் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களும் காயங்களும் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி சொல்லும் ஒவ்வொரு சொல்லிலும் உன் வாழ்க்கையின் மாற்றங்களை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையின் திருப்பங்களை இனிமேல் நிச்சயமாக என்னவென்று என் குழந்தை நீ கண்டு கொள்ள வேண்டும். நான் இருக்கும்போது இனிமேல் எதற்குமே என் பிள்ளை நீ அஞ்சிட வேண்டாம். நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்குமே நீ கலங்கிட வேண்டாம். கலங்காமல் இரு. இந்த வராகி உனக்கு தரக்கூடிய அத்தனையிலும் நிச்சயமாக உனக்கான மாற்றங்களை உறுதிப்படுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். தெய்வம் இருக்கும் பொழுது உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். இந்த வராகி நான் இருக்கும் பொழுது உனக்குள் எப்படிப்பட்ட வேதனைகளும் இருக்க வேண்டாம். இனி உன்னோடு நான் இருக்கும் வரை நீ எதையுமே யோசித்து வருந்திக் கொண்டிருக்காதே. உன்னை தேடி நான் வரும் வரையிலும் என் பிள்ளை நீ எதற்காகவும் மனம் கலங்கி விடாதே. நம்பிக்கை கொண்டு நாம் எதை செய்தாலும் அந்த இடத்தில் நாம் விரும்பியது போல இந்த வாழ்க்கை நமக்கு பேரதிசயங்களை சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ நம்பு. உன் ஜாதகத்தை எங்கும் தூக்கி தெரியாதே. இப்பொழுது உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் ஒரு குழப்பங்களை கொடுக்கிறது என்றால் சற்று ஆற அமர்ந்து யோசித்து அடுத்தது என்ன செய்யலாம் என்று யோசித்துப் பார். தானாகவே உனக்கு பதில் கிடைத்துவிடும். அதனால் பதறாமல் நீ ஒரு விஷயத்தை செய்ய தொடங்கு. நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. யாரெல்லாம் இது நடக்காது என்று சொன்னார்களோ இவர்கள் எல்லாம் இதற்கு முன்பு உனக்கு என்னென்ன உதவிகளை செய்திருக்கிறார்கள், உன் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்களை எல்லாம் உனக்கு தந்திருக்கிறார்கள் என்பதனை சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். மேலும் மேலும் இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று உணர வேண்டும். உன்னை தேடி நான் வரும் பொழுது இந்த வாழ்க்கை இனி உனக்கு என்ன தருகிறது என்பதனையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு செய், உனக்கு நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செய், இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல மாற்றங்களை மனநிறைவோடு கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
வராகி ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு சொல்ல சொல்ல அடுத்தடுத்த நிலைகளில் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த நேரமும் நாமாக நின்று நமக்குரிய மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள துணிந்து விட வேண்டியதுதான். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.